அனைவருக்கும் வணக்கம். திருக்குறள் அதிகாரம் கடவுள் வாழ்த்து. குறள் 8. அறவாழி அந்தணன் தாள் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. அறவாழி அந்தணன் தாள் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. அதோட விளக்கத்தை பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மூவா என்ன உரை விளக்கம் சொல்லியிருக்கான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அறக்கடலாக விளங்கும் கடவுளின் திருவடிகளை பொருந்தி நினைக்கின்றவர் அல்லாமல் மற்றவர் பொருளும் இன்பமும் ஆகிய மற்ற கடல்களை கடக்க முடியாது. கடவுள் தான் இதில் உயர்ந்த நிலையில் இருக்காருன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அறக்கடலாக விளங்கும் கடவுளின் திருவடிகளை பொருந்தி நினைக்கின்றவர் அல்லாமல் மற்றவர் பொருளும் இன்பமும் ஆகிய மற்ற கடல்களை கடப்பது முடியாது அப்படின்னு சொல்லி மூவா சொல்லியிருக்காரு. அடுத்தபடியாக கருணாநிதி உரை பார்க்கலாம். அந்தணர் என்பதற்கு பொருள் சான்றோர் என்பதால் அற கடலாகவே விளங்கும் அந்த சான்றோரின் அடியொற்றி நடப்பவர்க்கே அன்றி மற்றவர்களுக்கு பிற துன்ப கடல்களை கடப்பது என்பது எளிதான காரியமல்ல. அதாவது அந்தணருக்கு பொருள் சான்றோர் என்பதால் அற கடலாகவே விளங்கும் அந்த சான்றோரின் அடியொற்றி நடப்பவர்க்கே அன்றி மற்றவர்களுக்கு பிற துன்ப கடல்களை கடப்பது என்பது மிகவும் எளிதான காரியம் அல்ல அப்படின்னு சொல்லியிருக்காரு. சாலமன் பாப்பையா உரை. அறக்கடலான கடவுளின் திருவடிகளை சேர்ந்தவரே அல்லாமல் மற்றவர் பிறவியாக கடலை நீந்தி கடப்பது கடினம். அதாவது அறக்கடலான கடவுளின் திருவடிகளை சேர்ந்தவரே அல்லாமல் மற்றவர் பிறவியாக கடலை நீந்தி கடப்பது கடினம். இதுதான் சாலமன் பாப்பையா உரை. இப்போ திருக்குறளோட English டிரான்ஸ்லேஷன் பார்க்கலாம். Unless his feet the sea of good, the fair and the bountiful men gain, 'tis hard the further bank of being's changeful sea to attain. Unless his feet the sea of good, the fair and bountiful men gain, 'tis hard the further bank of being's changeful sea to attain. Explanation என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். None can swim the sea of vice but those who are the united to the feet of that gracious being who is a sea of virtue.
None can swim the sea of vice but those who are united to the feet of that gracious being who is a sea of virtue. Thank you so much for watching this video. நன்றி, வணக்கம்.